ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பு அனைவருக்கும் சிவடியின் குரு சிவராஜரின் அன்பு வளர்ந்த வணக்கங்கள் நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சனி பவானை வக்ர பயிற்சி பார்க்க போகிறோம் சனி சனிப்பெயர்ச்சி பார்த்துட்டோம் இது வந்து பயிற்சி கிடையாது அந்த சனி வக்ர வக்ரலை பெறுகிறார் கும்ப ராசியில் போட்டாதி நட்சத்திரத்தில் சனியின் வக்ரலை பெறுகிறார் அப்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வருகிற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கரை மாத காலங்கள் நிலை அடைகிறார் அப்போது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அனைவருக்குமே நன்மயிற்சி ஏன்னா வக்ரம் அப்படின்னு என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு இயல்புக்கு மாறான தன்மை எதிர்மறையாக செய்யக்கூடிய தன்மை அப்போது ஒரு அசுபக்ரமாக அடையும் அடையும்பொழுது கண்டிப்பாக முற்றிலும் நம்ம இயல்புக்கு மாறாக தீமை செய்வது நன்மையை போகுது அதை தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் சரிங்களா ஏன்னா அதுக்கு முக்கியத்துவம்னா சனி பகவான் தான் எல்லாத்தையுமே ஒரு தலை தாமதத்தை கொடுக்கக்கூடிய ஏன் அப்படின்னா அவர் செய்யக்கூடிய கர்ம வினை அதாவது நம்ம செய்கிற செயலுக்கு ஏற்ற பலனை கொடுக்கக்கூடிய பாரபட்சம்தான் கொடுக்கூடிய சனி பகவான் தான் அப்போ அந்த சனி பகவான் ஒரு வக்கிரலை போயிடும்பொழுது அது நன்மையை செய்ய போகிறார் அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கணும் சாதகமான சூழ்நிலை இருக்காரா சாதகம் மட்டும் இருக்காரா பார்த்துக்கணும் அதற்கேற்ற பாடலை செய்வார் ஆனால் இப்போ கோச்சாரத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி பக்கம் பொதுவாக எல்லாருக்கும் நல்லதாக செய்வார் சரிங்களா அதனால் இந்த பக்க நிலையும் பார்த்தீங்கன்னா எல்லா ராசியுமே நல்ல ஒரு பிரகாசமான ஒரு நல்ல ஒரு அபரிதமான வளர்ச்சிக்கூடிய நன்மையை தரப்போகிறார் அதில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய நீ இப்போ பார்த்திங்கன்னா ராசி வந்து மகர் ராசி பொதுவாக மகர ராசி உழைப்புக்கு பெயர் போனவங்க எல்லாத்துலேயுமே வந்து ஒரு திறம்பட செயல்படக்கூடியவங்க சரிங்களா இவங்க இடத்துல பலமாக இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வக்கரநிலையை பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு பலம் செய்யப்போகுது ஏன்னா ஆல்ரெடி இப்போது ஜெம்மசனியாக இருந்து பாதக சனிக்கு போயிட்டார் ஏன்னா ராசிநாதனே அவராக வர்றார் அப்போ ராசிநாதன் அவருக்கு நன்மையாக செய்யணும் அது பாதக சனியாக இருந்தால் எதெல்லாம் பாதகம் பண்ணவரோ அதெல்லாம் நன்மை செய்ய போகிறார் கண்டிப்பாக குடும்பம் தனம் வாக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டாம் பாவத்தில் கண்டிப்பாக குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீருங்க வருமானம் த தனம் வருமானம் அதிகமாக இருக்கும் சொல்ல கொடுத்த வாக்கை காப்பாற்றிய சூழல் உருவாக்கும் இப்போ ஒரு நீங்கள் பேசுகிற பேச்சில் தடுமாற்றங்கள் வந்திருக்கலாம் சிந்தையில் தடுமாற்றங்கள் வந்திருக்கலாம் மனதில் குழப்பங்கள் வந்திருக்கலாம் ஆனால் நான் சொல்லக்கூடிய நாங்கரை மாத காலங்களில் உங்களுக்கு அந்த தடுமாற்றங்கள் மாறி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல் உருவாகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும் சரிங்களா அதே போல் ஆனால் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஐந்தாம் பாவத்தில் என்ன பண்ணுறார் குரு பகவான் இருக்கிறார் அதே போல் உங்களுடைய ராசியே குரு உப்பதாம் பார்வையை பார்க்குறார் பாக்கியாதிபதியாக பார்க்குறார் அதே போல் உங்களுக்கு ஏன்னா அதனால குருசாரத்தில் சனி நிற்கிறதுனால குருவை மீது செயல்பட முடியாது அப்போ குரு என்ன சொல்கிறார் உங்கள் பாக்கியத்தை கொடுக்குறார் அப்போ சனி என்ன வக்கரமாக குரு குருசாரம் ஆகிருக்கிறனால குரு பகவான் பாதகத்தன்மையை நீக்கி உங்களுக்கு நன்மை செய்ய சொல்ல போகிறார் நன்மை செய்ய போகிறார் சரிங்களா அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு தன ஒரு தாராளமாக கிடைக்குங்க அது மட்டும் இல்லாமல் உங்கள் மூணாம் பார்வையாக வந்து நான்காம் வீட்டை ப வீட்டை பார்க்குறார் அப்போ கண்டிப்பாக வீடு வாச சம்மந்தப்பட்ட பிரச்சனை இடம் இடம் வாங்கக்கூடிய சூழல் சொத்து பற்றி சேரக்கூடிய சூழல் கண்டிப்பாக இருக்கும் உறவினர் சேர்க்கைகள் கண்டிப்பாக இருப்போம் இருந்த மன கசப்புகள் நீங்க அதே போல் ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் பாவத்தை பார்க்குறார் அப்போ திடீர் வரவு திடீர் பண வரவு திடீர் லாபம் லாற்று யோகம் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் அதே போல் உங்கள் லாபத்தை பதினோராம் பாவத்தை பார்க்குறார் பத்தாம் பார்வையாக அப்போ தொழிலில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் இனிமேல் லாபமாக மாறும் பணத்தை இனிமேல் சேமிக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார் அந்த சனி பகவான் ஏன்னா மகர ராசி அன்புகளுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம் நீங்கள் பயப்படவே வேணாம் துணிஞ்சு செய்யலாம் ஒன்றுக்கு ரெண்டு தொழில் நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உருவாகும் அதே போல் மகர ராசிக்கு எப்போதுமே வந்து தொழிலில் குடியெட்டி பரப்பீங்க அதே சூழல் இப்போ இருக்கும் எதிர்பாராத அளவு உதவிகள் கிடைக்கும் நீ வரைக்கும் நீங்கள் கேட்டிருப்பீங்க உதவி கிடைச்சிருக்கு ஆனால் இந்த காலகட்டத்தில் இருக்கும் ஏன்னா சனி பார்க்குற உங்களுக்கு அது கொடுத்தே தீரும் சனி கொடுக்குறது யாரும் தடுக்க முடியாது ஆனால் எவர் கொடுத்தாலும் சனி தடுப்பாரா ஒழிஞ்சு சனி கொடுக்க நெஸ்டாக யாரும் தடுக்க முடியாது அப்போ அத்தகைய கருணவரைக்காரன் சரிங்களா அதாவது எந்த நம்ம செஞ்சுருக்கோமோ கருமோ அதுக்குள்ளே பல்லம் கொடுப்பார் இப்போ மூட்டு நன்மையை செய்ய போகிறார் அதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதத்தை பார்த்துக்கோங்க லக்கணம் லக்கணாபதியை பார்த்துக்கோங்க அதை விட உங்களுடைய தசா புத்தியை பார்த்துக்கோங்க நல்ல நேரம் அதாவது தசா புத்தி நல்ல நேரம் எந்த கதை தசா நடத்து புத்தி நடத்து பார்த்துக்கிட்டு அது கேட்டால் கூட நீங்கள் வந்து முடிவு எடுங்க கண்டிப்பாக நல்லா இருக்குங்க என்ன இருந்தாலும் இந்த கோச்சாரத்தில் சனி வக்கரமாகிறது மகராசிக்கு வாழ்க்கையில் வந்து என்ன நிறைய அல்லப்படியான சேர்ப்பை கொடுக்குங்க தன லாபத்தை கொடுக்க போது போல் தொடர்ந்து மகராசி மகராசி என்பவர்கள் நிறைய பேர் நமக்கு ஆதரவு கொடுத்து வரீங்க ஜாதகளை அனுப்பி அனைத்து மகராசி என்பதும் நன்றியை சொல்லி போல் இந்த சனியுடைய வக்ர காலத்தில் உங்களுக்கு எதிர்பாராத தன லாபம் கண்டிப்பாக உண்டு அதே போல் உங்களுடைய ஏழாம் ஏழாம் பாவத்தை தொடர்பான விஷயங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும் சரிங்களா அதாவது புதிதாக தொழில்நுட்பமான பார்ட்னர்ஷிப்புகள் நண்பர் மூலமாக உதவி நீங்கள் அதே போல் குடும்பத்தில் இருந்த பிரிவினை கணவனை பிரிஞ்சுன்னா சேரக்கூடிய தன்மை ஏன்னா வக்கரமாகிட்டார் ரெண்டு இல்லை குடும்பத்தில் பிரிவினையாக இருக்கக்கூடியவங்களாம் அப்போ சேர் சேர்ந்துருவீங்க அதில் குடும்பம் அமைக்கக்கூடிய சூழ்நிலை குடும்பத்தை அமைத்துக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த சனிமம் கொடுப்பார் யாருக்கெல்லாம் குடும்பம் இல்லை பிரிஞ்ச பிரிவினை டைவர்ஸ் இருக்காங்கன்னா அவங்கள மறுமணம் கண்டிப்பாக நடக்கும் அதே போல் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து தன லாபத்தை கொடுத்து உங்களுக்கு வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை நீங்கள் நான்கரை மாத காலம் பெற போகிறீங்க